Zephaniah புத்தகத்தின் கேள்வி பதில். கேள்வி: செப்பனியா புத்தகத்தை எழுதியது யார்? பதில்: செப்பனியா புத்தகத்தை எழுதியது தீர்க்கதரிசியான செப்பனியா. கேள்வி: செப்பனியா புத்தகத்தின் பொருள் என்ன? பதில்: செப்பனியா புத்தகத்தின் கருப்பொருள் தேவனின் நாள். கேள்வி: செப்பனியா புத்தகத்தின் பொருள் என்ன? பதில்: செப்பனியா புத்தகத்தின் பொருள் தேவனின் மறைவிடம். கேள்வி: செப்பனியா புத்தகம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? பதில்: செப்பனியா புத்தகம் எபிரேய மொழியில் எழுதப்பட்டது. கேள்வி: செப்பனியா புத்தகம் எந்த காலத்தில் எழுதப்பட்டது? பதில்: செப்பனியா புத்தகம் கிறிஸ்துவுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டின் காலத்தில் எழுதப்பட்டது. கேள்வி: செப்பனியா புத்தகத்தில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளது? பதில்: செப்பனியா புத்தகத்தில் மூன்று அதிகாரங்கள் உள்ளது. கேள்வி: செப்பனியா புத்தகத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளது? பதில்: செப்பனியா புத்தகத்தில் ஐம்பத்தி மூன்று வசனங்கள் உள்ளது. கேள்வி: செப்பனியா புத்தகத்தின் முக்கிய வசனம் எது? பதில்: செப்பனியா புத்தகத்தின் முக்கிய வசனம் செப்பனியா அதிகாரம் இரண்டு வசனம் மூன்று. கேள்வி: செப்பனியா புத்தகத்தின் முக்கிய நபர்கள் யார்? பதில்: செப்பனியா புத்தகத்தின் முக்கிய நபர்கள் எருசலேமின் மக்கள். கேள்வி: செப்பனியா புத்தகத்தின் தன்மை என்ன? பதில்: செப்பனியா புத்தகம் ஒரு தீர்க்க தரிசன புத்தகம். கேள்வி: செப்பனியா புத்தகத்தின் முக்கிய இடங்கள் எது? பதில்: செப்பனியா புத்தகத்தின் முக்கிய இடம் எருசலேம், நினிவே. கேள்வி: செப்பனியா புத்தகத்தின் நோக்கம் மற்றும் அடிப்படை செய்திகள் என்ன? பதில்: யூதா மக்களை அவர்களது ஆன்மீக வீழ்ச்சியினின்று உணர்வடையச் செய்து தேவனிடம் திரும்பும்படி கட்டளையிடுதல். கேள்வி: செப்பனியா புத்தகம் யாருக்கு எழுதப்பட்டது? பதில்: செப்பனியா புத்தகம் யூதாவுக்கும் பிற நாடுகளுக்கும் எழுதப்பட்டது. கேள்வி: தீர்க்கதரிசியான செப்பனியா யாருடைய குமாரன்? பதில்: தீர்க்கதரிசியான செப்பனியா கூஷின் குமாரன். கேள்வி: செப்பனியாவுக்கு உண்டானது எது? பதில்: செப்பனியாவுக்கு உண்டானது கர்த்தருடைய வசனம். கேள்வி கேள்வி கர்த்தர் யாரை சங்காரம் பண்ணுவேன் என்று கூறினார்? பதில்: தேசத்தில் உண்டான மனுஷரை சங்காரம் பண்ணுவேன் என்று கர்த்தர் கூறினார். கேள்வி: யாருக்கு முன்பாக மௌனமாய் இருக்க வேண்டும்? பதில்: கர்த்தராகிய ஆண்டவருக்கு முன்பாக மௌனமாய் இருக்க வேண்டும்.
கேள்வி: எது சமீபமாயிருக்கிறது? பதில்: கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கிறது. கேள்வி: மனுஷனுடைய வெள்ளியும் பொன்னும் எப்பொழுது அவர்களை தப்பிக்க மாட்டாது? பதில்: கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளில் தப்பிக்க மாட்டாது. கேள்வி: யூதாவின் மேல் இறங்குவது எது? பதில்: கர்த்தருடைய உக்கிர கோபம். கேள்வி: யூத ஜனத்தை நிந்தித்த புத்திரர் யார்? பதில்: யூத ஜனத்தை நிந்தித்த ஆமோன் புத்திரர். கேள்வி: மோவாப் எதை போலாகும்? பதில்: மோவாப் சோதோமை போல் ஆகும். கேள்வி: நித்திய பளுவாயிருப்பவை எவை? பதில்: மோவாப், ஆமோன். கேள்வி: கர்த்தர் எவர்களை மெலிந்து போக பண்ணுவார்? பதில்: கர்த்தர் பூமியில் உள்ள தேவர்களை மெலிந்து போக பண்ணுவார். கேள்வி: எதை செய்யும் நகரத்துக்கு ஐயோ? பதில்: இடுக்கண் செய்யும் நகரத்துக்கு ஐயோ. கேள்வி: கர்த்தர் எதை செய்வதில்லை? பதில்: கர்த்தர் அநியாயம் செய்வதில்லை. கேள்வி: கெம்பீரித்து பாட வேண்டியவள் யார்? பதில்: கெம்பீரித்து பாட வேண்டியவள் சியோன் குமாரத்தி. கேள்வி: நம்மை இரட்சிப்பவர் யார்? பதில்: நம்மை இரட்சிப்பவர் தேவனாகிய கர்த்தர். கேள்வி: இஸ்ரவேலரை கர்த்தர் எவர்களுக்குள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார்? பதில்: பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். கேள்வி: எதையெல்லாம் வாரிக்கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: தேசத்தில் உண்டானதை எல்லாவற்றிலும் வாரிக்கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேள்வி: எது மேய்ப்பர் தங்கும் குடில்களும் ஆட்டுத் தொழுவங்களுமாயிருக்கும்? பதில்: சமுத்திரத்தாரை தேசம் மேய்ப்பர் எங்கும் குடில்களும் ஆட்டுத் தொழுவங்களாகும். கேள்வி: வேதத்துக்கு யார் எப்படி அநியாயம் செய்தார்கள்? பதில்: தீர்க்கதரிசிகள் ஆசாரியர்கள் வேதத்துக்கு அநியாயம் செய்தார்கள். கேள்வி: ஒரு எலும்பையும் மீதியாக வைக்காததுமான ஓநாய்கள் யார்? பதில்: அதிபதிகளும் நியாயாதிபதிகளும். கேள்வி: காசுக்காரர் யாவரும் என்ன ஆனார்கள்? பதில்: காசுக்காரர் யாவரும் வெட்டுண்டு போனார்கள். கேள்வி: எதினால் தேசமெல்லாம் அழியும்? பதில்: கர்த்தருடைய எரிச்சலின் அக்கினியினால் தேசமெல்லாம் அழியும்.
கேள்வி: கர்த்தர் யாரை சங்காரம் பண்ணுவேன் என்கிறார்? பதில்: கர்த்தரை விட்டு பின்வாங்குகிறவர்களையும் கர்த்தரை தேடாமல் அவரை குறித்து விசாரியாமல் இருக்கிறவர்களையும் கர்த்தர் சங்காரம் பண்ணுவேன் என்கிறார். இதுவரை பொறுமையோடு பார்த்த உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி.
பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.